வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல காஷ்மீரில் நடந்த ஒரு படுபாதகமான கொடூரமான தீவிரவாத தாக்குதல், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது நடந்தது நேற்று 22 ஏப்ரல் மதியம் 2:30 to 3 மணிக்கு. நடந்த இடம் பைசாரன் வேலி, Pahalgam தாலுக், அனந்த்நாக் மாவட்டம், காஷ்மீர். தெற்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு மிக ரம்மியமான மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு தான் பைசாரன் வேலி. இந்த பைசாரன் வேலியில் கடந்த ஒரு 6-7 வருடங்களில் நிறைய ரிசார்ட்ஸ் அப்படின்றது வந்திருக்கு. டூரிஸ்ட் அதிகமாக போய் பார்க்கக்கூடிய இடம். ஏன்னா உங்களுக்கு இதே மாதிரியான இடத்த பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அடுத்து சுவிட்சர்லாந்து தான் போய் ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு ப்ரைம் டூரிஸ்ட் ஸ்பாட் தான் இந்த இடம். இந்த இடத்துல தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இதை சுற்றி, அதாவது இந்த பள்ளத்தாக்கை சுற்றி திக்கான ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குது. அதாவது நீங்கள் அந்த பள்ளத்தாக்கில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நீங்கள் காட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை பிடிக்கிறது அப்படின்றது கிட்டத்தட்ட இம்பாசிபிள் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இந்த இடத்துல தான் லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த, பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா இந்த தீவிரவாத அமைப்பு இதுக்கு பொறுப்பேற்றிருக்கு. இதுக்கு டிஆர்எஃப் அப்படின்னு சொல்லி, இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லி வேற ஒரு பேர்ல இவங்க ஆப்ரேட் பண்றாங்க. அடிப்படையா அந்த மத ரீதியான வார்த்தையை அவாய்ட் பண்றதுக்கு இவங்க டிஆர்எஃப்னு போட்டிருக்காங்க. தயவு செய்து டிஆர்எஃப்னு யாரும் சொல்லாதீங்க. இது அடிப்படையா எல்இடின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தான். இப்போ இங்க நடந்தது என்ன அப்படின்னா, இந்த டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்றது கிட்டத்தட்ட 2000 பேர் அங்கே கூடியிருக்கிறாங்க ஒரே நேரத்தில். வெளியிலேருந்து வந்து இருக்கிறவங்க, அதே மாதிரி அந்த ரிசார்ட்ல தங்கி ரிசார்ட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி பகுதிகளில் மத்தியான நேரம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் குளிர் கம்மியாக, ரொம்ப கம்மியாக இருக்கும், குளிர் கம்மியாக இருக்கும். ஸோ எல்லாருமே அந்த டூரிஸ்ட் எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. இந்தியா முழுவதிலும் இருந்து அங்கே மக்கள் போயிருக்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க எல்லாருக்கும் நமக்கு தெரியும், இது ஒரு குழந்தைங்க லீவு விட்டு, ஸ்கூல் லீவு விட்டு அதிகமாக சுற்றுலா போகக்கூடிய ஒரு தருணம் அது. ஸோ எல்லாருமே இந்தியா முழுக்க ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால மலை பிரதேசங்களுக்கு தான் போவாங்க. அப்படின்ற போது குறிப்பாக இந்த இடத்த டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ 4 பேர், இப்போ வரைக்கும் கிடைக்கக்கூடிய தகவல், 4 பேர் தீவிரவாதிகள் காக்கி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போலீஸ் மாதிரி டவுட் இல்லாமல் இருக்கணும்ட்டு, சில இடத்துல இராணுவ சீருடை அப்படின்றலாம் செய்திகள் வருது. பட் அங்கே இருக்கக்கூடிய ஐ விட்னஸ் அவங்க நேரடியாக சொல்றது, காக்கி உடையில இந்த 4 தீவிரவாதிகள் அப்படின்றவங்க வராங்க. கையில் AK-47 போன்ற அசால்ட் ரைஃபிள்ஸ் இருக்கு. முதல்ல அந்த வெளிப்பகுதிகள், காட்டு பகுதிகளில் இருந்து கண்ணாபின்னான் சுட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கண்ணாபின்னான் சுடும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள், அப்பாவி மக்கள், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ராணுவம் ஏதோ பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க போல் இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க ஃபர்ஸ்ட். ஸோ பெரிய அளவுக்கு அவங்க சிதறி ஓடலை.
அதன் பிறகு நிறைய பேர் கீழே விழ ஆரம்பிக்கிறாங்க. அதுல நேரடியாக பாதிக்கப்பட்ட ஒருத்தர், காயம்பட்ட ஒருத்தர், அவருக்கு தன்னுடைய எல்போல ஒரு குண்டு வந்து படுது. எங்கேருந்து வருதுன்னே தெரியல, ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதன் பிறகு மக்கள் அங்கே கலவரம் ஆவாங்க, செதறி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த செதறி ஓடும் பொழுது அந்த சமவெளி பகுதியோடைய மைய பகுதியில் ஒரு டென்ட் இருக்கு. அந்த டென்ட்ல தான் உணவு பரிமாறக்கூடிய அந்த ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அந்த நோக்கி இந்த தீவிரவாதிகள் போறாங்க. போன பிறகு அங்க இருக்கக்கூடிய ஆண்களை, இதுல பெண்களும் கொல்லப்பட்டிருக்காங்க, பட் அடிப்படையா பார்த்தீங்கன்னா ஆண்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஆதார் போன்ற ஐடி கார்டை செக் பண்ணி அதுல அவங்க இஸ்லாமியரா அல்ல இல்லையா அப்படின்ற அந்த கேள்வியை உறுதிப்படுத்திக்கிட்டு, அதன் பிறகு டவுட் இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆண்களுடைய பேண்ட்டை கழட்டி அதில் அவங்களுடைய அந்த உறுப்பை செக் பண்ணிட்டு இஸ்லாமியர்கள் இல்லாம இருந்தா அவங்க சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் நெத்தி பொட்டில் வச்சு சுட்டிருக்காங்க. இதுதான் அங்க நடந்திருக்குது. ஐடென்டிட்டி அப்படின்றது இவங்க டார்கெட் பண்ணது இஸ்லாமியர்கள் அல்லாத மிச்ச மதத்தை சேர்ந்தவர்கள். இதுல நம்ம இதை எதுங்கேயுமே நம்ம ஒளிச்சு மறைச்சு பேசணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அங்கிருந்து வரக்கூடிய ஐ விட்னஸ், அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாருமே ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் சரி, பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சிகள், அந்த பாதிக்கப்படக்கூடிய பேட்டிகள் எல்லாத்துலேயுமே இந்த விஷயம் தெள்ள தெளிவாக வருது. ஸோ இது ஒரு கிளியர் கட்டாக யார் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன் பிறகு இது ஒரு 25 நிமிடத்துலேருந்து 1 மணி நேரம் போகுது. Pahalgam இல் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்துக்கு ஃப்ரான்டிக்காக கால் வர ஆரம்பிக்குது. உடனடியாக போலீஸ் மற்றும் இராணுவம் அங்கே போகிறாங்க. அப்போது ஒரு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளத்தாக்குக்கு நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக போக முடியாது. அந்த இயற்கை சூழலை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரோடு போடாமல் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பகுதி வரைக்கும் நீங்கள் வண்டியில் போயிட்டு அதன் பிறகு இந்த கோவேரி கழுதுன்னு சொல்லக்கூடிய போனீஸில் உட்காந்து தான் நீங்கள் போகணும், இல்லை நடந்து போகலாம். ஸோ இதில் வயதானவர்கள் நிறையா பேர் போயிருக்காங்க, குழந்தைகள் இருந்திருக்காங்க, பெண்கள் இருந்திருக்காங்க. இதில் பெங்களூரை சிவமோகாவை சேர்ந்த, கர்நாடகா சிவமோகாவை சேர்ந்த ஒரு பெண் சொன்னது, அவங்க மத ரீதியாக ஐடென்டிஃபை பண்ணி ஹிந்துவா அப்படின்னு கேட்டுட்டு அவங்கள ஹஸ்பண்டை கொல்றாங்க. அந்த பதட்டத்தில் என்னையும் உயிரோட வச்சிருக்க, என்னையும் கொல்லுடு அப்படின்னு சொல்லும்போது, உன்னை விடுற, நீ போய் மோதி கிட்ட சொல்லு அப்படின்றதான் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதியோடைய வார்த்தை. ஸோ இதோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு பிறகு பாதுகாப்பு படையினர் அங்க போறாங்க. அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள், குஜர்ஸ் நம்ம சொல்லுவோம், கால்நடை பராமரிப்புல கால்நடை வச்சுட்டு இருக்கக்கூடிய மக்கள், ட்ரைபல் மக்கள், அவங்க உடனடியாக பாதிக்கப்பட்டவங்களை காயம்பட்டவங்களை கூப்பிட்டு அந்த கழுதை மேலே உட்கார வச்சு சமவெளி பகுதிக்கு எடுத்துட்டு வராங்க. அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலியமா ராணுவம் எவாக்குவேட் பண்றாங்க.
Pahalgam இல் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மற்றும் இராணுவ மருத்துவமனையில் இவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இப்போ இது வரைக்கும் கன்ஃபார்ம்டா 27 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்தி வருது. நிறைய பேர் காயமடைஞ்சிருக்காங்க. பட் நெஞ்சில கல்லை வச்சுட்டு சொல்றேன், இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா நிராயுதபாணிகளா இருந்த இந்த அப்பாவி மக்கள் மேல இந்த கேடுகட்ட ஈனப்பிறவிகள் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு உடனடியாக கார்டன் அண்ட் சர்ச் ஆப்ரேஷன் சொல்லக்கூடிய கேசோ ஆப்ரேஷனை ராணுவம் லான்ச் பண்றாங்க. பண்ணி இப்போ அந்த பர்சியூட் அப்படின்றது போயிட்டு இருக்கு. நேற்று மட்டுமே கிட்டத்தட்ட 10,000 ராணுவ வீரர்கள், துணை ராணுவம், JNK police அந்த காட்டு பகுதிகளில் இருக்காங்க. இதில் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் ஒரு 2 நாளுக்குள்ள கொல்லப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ டீட்டெயில்ஸ்ல நம்ம போவோம். முதல்ல இந்த இடத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் ரெஸ்பாண்ட் பண்றாரு. உடனடியாக நேற்று நைட்டு அவர் எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் கேன்சல் பண்ணிட்டு காஷ்மீருக்கு போறாரு. பிரதமர் மோடி அவர்கள் அபிஷியல் விசிட்ல இப்ப சவுதி அரேபியாவில் இருக்காரு. அவரும் விசிட்டை கேன்சல் பண்ணிட்டு இந்தியா திரும்ப வராரு. வந்து நேற்று இரவே இந்தியாவுடைய உச்சபட்ச பாதுகாப்பு அமைப்பான CCS, cabinet committee of செக்யூரிட்டியோட meeting நடக்குது. நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களும் வெளியிருக்காங்க. அவங்களும் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு உள்ள வராங்க. ஏன்னா CCS பொறுத்த வரைக்கும் பிரதமர், நிதி அமைச்சர், ராணுவ அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் முக்கியமான சில ராணுவ தளபதிகள், இன்டெலிஜென்ஸ் பீரோ, RNAW, இவங்க தான் அதோடைய நம்ம நாட்டோடைய பாதுகாப்புக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி இப்போ கூட்டம் போட்டிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுக்கணும்னு சொல்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான கடினமான சூழ்நிலையில இந்தியாவுக்கு ஆதரவாக முதல் முதல்ல குரல் கொடுத்த நாடு அப்படின்றது இஸ்ரேல். இஸ்ரேலோடைய அரசு நேரடியாக நாங்கள் இந்த சப்போர்ட் பண்றோம், இந்திய மக்களோட கூட இருக்கோம், இந்த தீவிரவாதிகளை ஒழிக்கிறதுக்கான எல்லா விதமான சப்போர்ட்டையும் நாங்கள் இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதன் பிறகு சிங்கப்பூரோட அதிபர்ல ஆரம்பிச்சு சவுதி அதிபர் முகமது பின் சல்மானுமே இதை தான் சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு என்ன ஆதரவு தேவையோ நாங்கள் தர தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் இதை பத்தி கண்டனம் தெரிவிச்சிருக்கின்றன. ஏன் இதுல ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஒரு ஆக்ஷன் எடுக்கும் பொழுது எந்த நாடுகள் நம்மளோட சார்ந்து இருக்கு, எந்த நாடு நமக்கு எதிராக இருக்குன்றதை தெளிவாகவே காமிக்குது. சைனா பட்டும் படாம ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய லெவல்ல எதுவுமே கிடையாது. பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வழக்கம் போல இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, இது இந்தியா தான் பலூச்சிஸ்தான்ல இந்த மாதிரியான வேலைகளை பண்றாங்க, ஸோ இதோடைய இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, நாங்கள் இதில் சம்மந்தப்படலை அப்படின்ட்டு தான். ஆனால் இந்த அமைப்பு எங்க எஃபெக்டிவா இருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த இடத்த ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்றதுக்கான ஃபர்ஸ்ட் காரணம் இதுதான். இதை பத்தி நம்ம டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோ நம்ம இதை பத்தி பண்ணுவோம். பட் இப்போதைக்கு நான் உங்களுக்கு கரெக்ட்ஸ்ல சொல்றேன். இந்த ரிசார்ட்ல தங்கியிருந்த சுற்றுலா பயணிகள்ல இன்டெலிஜென்ஸ் பீரோவை சேர்ந்த 7 அதிகாரிகள் மற்றும் அவங்க குடும்பங்கள் இருந்திருக்கு. ஸோ ரிசார்ட்டோடைய அந்த கெஸ்ட் லிஸ்ட் அப்படின்றது நிச்சயமா லீக் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு.
இந்திய கடற்படையை சேர்ந்த ஒரு இளம் அதிகாரி லெப்டினன்ட் நெர்வல் கொச்சின்ல இருந்து 18ஆம் தேதி கல்யாணமாகி தன்னுடைய மனைவியோட அங்கே தேனிலவுக்கு போயிருக்காரு. அவரும் இதில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு அவர் மனைவி முன்னாடியே. இந்த போட்டோகிராஃப்ஸ், வீடியோகிராஃப்ஸ் எதுவுமே நம்ம யூடியூப்ல போட முடியாது. நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்ல போட்டிருக்கோம், போய் பாருங்க. இப்போ இந்த இடத்த சூஸ் பண்ணது, குறிப்பா இந்த ரிசார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இதை சூஸ் பண்ணது, அந்த கெஸ்ட் லிஸ்ட் இருக்கக்கூடிய பேர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஐபியோடைய அதிகாரிகள் குடும்பத்தோட அங்க போய் இருக்கிறாங்க, அவங்களையுமே செக் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க ஐ கார்டு செக் பண்ணப்பட்டிருக்கு. இதுவுமே ஒரு முக்கியமான ஒரு இதாக நம்ம பார்க்கணும். கணிசமான பேர் அவங்க கர்நாடகா மற்றும் ஆந்திராவை சேர்ந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோவை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் அவங்க குடும்பங்கள். பெண்களும் இதுல கொல்லப்பட்டிருக்காங்க. பட் அவங்க சூஸ் பண்ணி கொன்னது ஆண்களை மட்டும்தான். பெண்களும் இதுல கொலாட்ரல் டேமேஜ்ல கொல்லப்பட்டிருக்காங்க. குழந்தைகள் கொல்லப்படவில்லை. சில பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க அந்த ரேண்டம் ஷூட்டிங்ல. ஸோ உங்களுக்கு இதுல என்ன ஒரு கிளியர் கட்டான அவங்க ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இப்போ இந்த ரிசார்ட்டுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய காடு பகுதிகள், நீங்க அந்த சமவெளி பகுதிகள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கிருந்து நீங்க ஒரு 100-150 மீட்டர் நீங்க தம் கட்டி ஓடுனீங்கன்னா நீங்க காட்டு பகுதிகளுக்குள்ள போயிடலாம். காட்டு பகுதிகளில் இவங்களை தேடுறது அப்படின்றது ரொம்ப சவாலான விஷயம். எத்தனாயிரம் ட்ரோன்கள், எத்தனை சேட்டலைட் வந்தாலும் காட்டு பகுதியில் இன்னைக்கும் ஆப்ரேட் பண்றது கடினமான விஷயம்தான். களத்துல நின்று அந்த இடத்த பார்த்ததுனால நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். மூணாவது டைமிங். இந்த டைமிங் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவா புரியும். இந்த டைமிங் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா, இப்போ இந்தியாவுடைய பிரதமர் வெளிநாட்டுல ஒரு அபிஷியல் சுற்றுப்பயணத்துல சவுதி அரேபியால இருக்கிறாரு. சவுதி அரேபியாவை பத்தி நம்ம நேற்று ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம் இன்னைக்கு போடுறதுக்கு, பட் அதை நம்ம கொஞ்சம் லேட்டா போடுவோம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஜேடி வேன்ஸ் அமெரிக்காவுடைய துணை அதிபர் அதிகாரப்பூர்வ பயணமா இந்தியால ஃபேமிலியோட 4 நாள் இருக்காரு. இதற்கு முன்னாடி பில் கிளின்டன் அதிபராக இருக்கும் பொழுது இதே மாதிரியான தாக்குதல் இந்தியாவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான தாக்குதல் காஷ்மீர்ல நடந்தது. அன்னைக்கு 6 சீக்கியர்களை சுட்டு கொன்னாங்க இந்த படுபாதகர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரத பிரதமர், அன்றைய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் லாகூர் பஸ் பயணத்தை துவங்கும் போது அப்பவும் 21 இந்துக்களை சுட்டு கொன்னாங்க இதே மாதிரியான ஒரு ஆப்ரேஷன்ல. ஸோ இதோட டைமிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜேடி வேன்ஸ் அவர்களுடைய விசிட், பிரதமர் அவர்களுடைய வெளிநாட்டு சுற்றுலா பயணம், இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மொத்த உலகமும் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. காஷ்மீர்ல நார்மல்சி கிடையாது, காஷ்மீர் ஒரு பிரச்சனைக்குரிய பகுதி அப்படின்றத ஒரு 4 தீவிரவாதிகளை வச்சு இந்த மாதிரியான ஒரு கொடூர தாக்குதலை நடத்தி இதை நிலைநாட்டணும் அப்படின்னு பாக்குறாங்க. மூணாவது, இப்ப ஏன் அப்படின்றத நம்ம இந்த டைமிங்ஸ் நம்ம பார்த்தோம். இப்ப இதுக்கு அடுத்தது சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போறாங்க. அசீம் முனீர் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி கடந்த ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அங்க பாகிஸ்தான்ல இஸ்லாமாபாத்ல இந்தியாவை பத்தி பேசினது என்ன, இந்துக்களை பத்தி பேசினது என்ன, அந்த வெறுப்பை பத்தி பேசினது என்ன, காஷ்மீர் எங்களை நாங்க விட மாட்டோம், 10 யுத்தங்கள் செய்தாவது காஷ்மீரை வந்து நாங்க எடுப்போம், மீட்டெடுப்போம், இந்த மாதிரியான பேச்சு. நாம ஜஸ்ட் லைக் that அப்படியே கடந்து போக முடியாது. அங்க ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங் இருக்கு. இது தவிர நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது கைகாலா அப்படின்ற ஒரு இடம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல. அதுல LETயை சேர்ந்த ஒரு தலைவன், அவன் தீவிரவாத தலைவன், 18ஆம் தேதி ஏப்ரல் மாதம் இதை பத்தி பேசினது. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் அனைவரையும் கொல்லணும், அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இந்துக்களையும் கொல்லணும்னு சொல்லி ஓப்பன் மீட்டிங்ல மைக்கு போட்டு பேசினது. அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு. இது ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல நம்மள இருக்கக்கூடிய டீம் எல்லாமே இதை எடுத்திருக்காங்க. ஓசின் போன்ற எஃபெக்டிவா இருக்கக்கூடிய இதுல இவங்க இந்த வீடியோஸ் எடுத்து போட்டாங்க. நம்மளுடைய உளவுத்துறை இந்த இடத்தை எப்படி மிஸ் பண்ணாங்கன்ற மிகப்பெரிய கேள்வி வருது. இப்ப ரீசனுக்கு அடுத்தது போவோம். இப்ப எதுக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பாருங்க. பாகிஸ்தானுடைய இராணுவத்தோடைய எக்ஸிஸ்டன்ஸ், இந்த இராணுவம் ஏன் தேவை அப்படின்ற அளவுக்கு அவங்க நாட்டுல அதிருப்தி வந்து அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட், அந்த இராணுவம் ஒரு ஒரு அந்த இராணுவத்தால தான் நாடே கெட்டு போயிருக்கு அப்படின்ற தேர்தல் இல்லாம எதுவுமே இல்லாம நாடு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு இராணுவம் தான் காரணம்னு சொல்லி அங்க கணிசமான அளவுக்கு அதிருப்தி அப்படின்றது இருக்கு. அதிருப்தியோட கோபம் அப்படின்றது இருக்கு. மூணாவது, பலுச்சிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்கோவா இந்த இடத்துல அவங்க இராணுவம் செயலிழந்து இருக்குது. கிட்டத்தட்ட 18 மாவட்டங்கள் அவங்க கண்ட்ரோல்லே கிடையாது. இப்ப அந்த இடத்துல இராணுவத்தை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாலாவது, இராணுவத்துக்கே இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டி. இப்பவும் தேர்தல் வச்சா இம்ரான் கான் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கு இவங்களுடைய இது அப்படின்றது. அரசியல் சாசனத்தை மாத்தியாச்சு, ராணுவ தளபதியோடைய பதவிக்காலம் 5 வருஷம் ஆயாச்சு. ஆனா ராணுவத்துக்கு நாட்டின் மேல இருக்கக்கூடிய கிரிப் அப்படின்றது போயிட்டே இருக்கு. ஐந்தாவது, சைனாவும் சரி அமெரிக்காவும் சரி இப்ப பாகிஸ்தானை பெரிய அளவுக்கு அவங்க வந்து ஒரு வெயிட்டேஜ் கொடுக்கறது கிடையாது. குறிப்பா அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு அப்படின்றது கிட்டத்தட்ட இல்லாமே போகக்கூடிய சூழ்நிலையில அவங்களுடைய இன்செக்யூரிட்டி இன்னும் அதிகமா இருக்கு. அவங்க பல இடங்கள்ல இதை பயன்படுத்தி பிஓகே மேல இந்தியா தாக்குதல் நடத்தும் அப்படின்ற அந்த இதையுமே எடுத்துட்டு இருக்காங்க. ஆறாவது, அந்த நாட்டோடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது தெரியும். அதை பத்தி நம்ம பெருசா பேசணும்னு ஆள் இல்லை. ஏழாவது, ஜேடி வான்ஸ் அவர்களுடைய விசிட். இந்த நேரத்துல ஒரு தாக்குதல் நடத்தினா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சேர்த்து ஒரே மெசேஜ் தாங்க. இந்தியாவுக்கு நீங்க என்ன பண்ணாலும் காஷ்மீரை நாங்க வந்து செயல்பட விட மாட்டோம். 90களில் நடந்த மாதிரி அதை ஒரு கோஸ்ட் சிட்டியா, இருட்டு நகரமா, இருட்டு மாநிலமா மாத்துறதுக்கான வேலைகளை எங்களால் இப்பவும் பண்ண முடியும் அப்படின்றது இந்தியாவுக்கு மெசேஜ். அமெரிக்காவுக்கு இந்த இடத்த கொஞ்சம் கவனிங்க, நாங்களும் இங்க இருக்கிறோம், இந்த பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனையை மையப்படுத்தி தான் நீங்க எங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸை நீங்க கொடுத்தாகணும்னு சொல்லி அமெரிக்கன் அட்டென்ஷனையும் இங்க கேட்கறாங்க. ஏன்னா ட்ரம்ப் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் கூடிய பேசக்கூடிய அந்த சூழ்நிலையும் பார்க்கிறோம். அது கடைசியா நீங்க இன்னொரு முக்கியமான இது டூரிசம் அப்படின்றது இங்க இருக்கவே கூடாதுன்ட்டு. ஏன்னா கடந்த 3 வருடத்துல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு சுற்றுலா பயணிகள் போனாங்க. இப்ப இந்த கொல்லப்பட்ட 27 பேர்ல இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒருத்தரும், நேபாள் நாட்டை சேர்ந்த ஒருத்தரும், அதே மாதிரி இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒரு டூரிஸ்ட் சுற்றுலா பயணியுமே இருக்காங்க. ஏன்னா இது ஆல்ப்ஸ் மற்றும் சுவிட்சர்லாண்டுக்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கக்கூடிய ஒரு கிரவுன் ஜுவல் அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் டூரிசம் அப்படின்றது மிகப்பெரிய சரிவை சந்திக்கும், மாற்று கருத்தே கிடையாது. 4 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அமெரிக்கால இருந்து எங்கிட்ட ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு, நாங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கோம், காஷ்மீர் போலாமா அப்படின்ட்டு. நாங்கள் போங்க அப்படின்னு சொல்லி நான் தைரியமாக சொன்னேன். ஆனால் இப்போ என்னால் அந்த ரெக்கமெண்டேஷனை கொடுக்க முடியுமானா முடியாது. கடைசியா ஹிந்துக்கள் மேல குறி வச்சு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல், இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மேல குறி வச்சு நடத்தப்பட்ட தாக்குதல், இதை நீங்க இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லோட சேர்த்து பாருங்க, இங்க சமீபத்தில் நடந்த நிகழ்வோட சேர்த்து பாருங்க. நாட்டில் ஒரு பதட்டமான கலவரமான சூழ்நிலையை உண்டு பண்றதுக்காக செய்தது. இதுதான் இதுல இருக்கக்கூடிய அப்ஜெக்டிவ். குளோபல் ரியாக்ஷன் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்ப இந்த இடத்துல இந்தியாவுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு? நிச்சயமா இதை கடந்து போக முடியாது. இதுக்கு எல்லாத்தையும் தாண்டி இதையும் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம் இன்னொரு காணொலியில. இதுல சைனாவுடைய ரோல் அப்படின்றது நேரடியா இல்லை, ஆனா சைனாக்கு இந்த பிரச்சனை இப்போ தேவை. உலக நாடுகள்ல சில முக்கியமான நாடுகளுக்கு இந்த பிரச்சனை தேவை. இந்தியா அப்படின்றது ஒரு யுத்தத்துக்குள்ள போகணும் அப்படின்றது பாகிஸ்தானுக்கும் நல்லா தெரியும். பாகிஸ்தான்றதை விட பாகிஸ்தான் ராணுவத்துக்கு நல்லா தெரியும் இந்தியா பதிலடியை கொடுக்கும் அப்படின்ட்டு. இப்போ இந்தியா பதிலடியை கொடுக்கும் போது அவங்க சோஷியல் மீடியாவை கிட்டத்தட்ட நைட்டு நான் 4 மணி வரைக்கும் விடிய காலையில் நான் அனலைஸ் பண்ணிட்டு இருந்தேன். கைபர் பக்துன்கோவா அவங்க மறந்தாச்சு. சிந்துல விவசாயிகள் பெரிய லெவல்ல 3 லட்சம் பேர் கிட்ட மேல போராடிட்டு இருக்காங்க. இப்போ அதை அவங்க எல்லாருமே பாகிஸ்தான் முட்டாள்கள் மறந்து மீண்டும் காஷ்மீர் மீண்டும் ராணுவம்னு அவங்க ஃபோக்கஸை போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நடத்தப்படக்கூடிய தாக்குதல்ல பாகிஸ்தான் அதை ஸ்விஃப்ட் ரிட்டார்ட் அப்படின்வாங்க, உடனடியான ஒரு பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு மிலிட்டரி ஆக்ஷனை பேஸ் பண்ணி ராணுவம் இல்லாட்டி இந்தியா அவங்களை ஆக்கிரமிச்சிடும், நம்ம நாட்டை வந்து இல்லாமல் ராணுவம் மட்டும்தான் நாட்டை காப்பாத்திட்டு இருக்கின்ற அந்த பிம்பத்தை பாப்புலாரிட்டியை மீண்டும் கொண்டு வரதுக்கான ஒரு முக்கியமான ஆப்ரேஷன். நிச்சயமா பாகிஸ்தானுக்கு தெரியும் நம்ம திரும்ப அடிக்க போறோம் அப்படின்ட்டு. இப்போ என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு ஒன்னு ஒன்னா பார்ப்போம். இப்போ உள்ள இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை கொன்னா மட்டும் போதுமா? கண்டிப்பா போதாது. இதோடைய ஆணி வேர் அப்படின்றது பாகிஸ்தான்ல இருக்கு. இப்ப இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதலை மாநிலம் முழுக்க இன்னொரு 10 லட்சம் ராணுவத்தை போட்டு தடுக்க முடியுமானா முடியாது. இந்த குறிப்பிட்ட இடத்தோடைய செக்யூரிட்டி அப்படின்றது JNK போலீஸோட கண்ட்ரோல்ல வருது. இதை நல்ல விஷயம் தெரிஞ்சுதான் நான் பேசிட்டு இருக்கேன். இதுக்கும் ராணுவத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா ராணுவம் காட்டு பகுதிகள் மற்றும் எல்லை பகுதிகள் இருக்கக்கூடியது. இது ஒரு பிரைம் ஏரியா. இந்த இடத்துல காவல்துறையினரோட ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் டிஃபென்ஸ் இருக்கு. காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ண துணை ராணுவ படையான CRPF இருக்கு. தேவைப்பட்டால் ராணுவம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். இப்ப காவல்துறை எங்க மிஸ் பண்ணாங்க அப்படின்றது இருக்கு. ரெண்டாவது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு இந்தியாட்ட? surgical strike 3வது முறை மீண்டும் POKல போன முறை செய்ததை விட ஒரு கடுமையான surgical strike, அங்க இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் கேம்பை இஸ்ரேல் எப்படி அழிச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரைக்கா இல்லாம ஒரு லென்த்தியான ஆபரேஷனா கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்படி கொண்டு போனா அது ஒரு முழு யுத்தமா மாறுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு பாகிஸ்தானோட ஒரு யுத்தம் 99க்கு பிறகு அப்படிப்பட்ட சூழ்நிலை நோக்கி இது போகுதா அப்படின்னா நம்ம திரும்ப எடுக்கக்கூடிய நடவடிக்கையில இதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனால் இந்த யுத்தம் அப்படின்றது ரொம்ப நாள் போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாகிஸ்தான் அந்த அளவுக்கான மிலிட்டரி கேப்பபிலிட்டி கிடையாது. மூணாவது, பாகிஸ்தான் தன்னை காப்பாற்றிக்கிறது அணு ஆயுதத்தை கையில் எடுப்பாங்களா அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. பாகிஸ்தானுக்கு தெரியும் எங்கே நிறுத்தணும், எங்கே எந்த அளவுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்கள் இதை தாண்டி இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஒன்று ஒரு ஃபுல் யுத்தம், இன்னொன்று ஒரு பெரிய லெவலான surgical strike. ஜஸ்ட் ஒரு இடத்துல மட்டும் கொண்டு போடாம இந்த தீவிரவாத முகாம்களை கம்ப்ளீட்டா அழிச்சு கவர்ட் ஆப்ரேஷன் சொல்லக்கூடிய பாகிஸ்தான் உள்ள இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தலைவர்களை ஒன்று ஒருத்தனா தூக்குறது, இது ஒரு ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய இராணுவ வலிமை ரான் ஆஃப் கட்ச்ல ஆரம்பிச்சு ஜஸ்கர் ரேஞ்ச் வரைக்கும் பாகிஸ்தான் மேல இருக்கக்கூடிய மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாத்து மேலையும் கடுமையான தாக்குதலை இந்தியா ஒரே நேரத்தில் 2 நாள் இரவு நடத்தினாங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு கணிசமான அளவுக்கு சேதங்களை கொடுக்கும். நாலாவது, பாகிஸ்தானோட சில முக்கியமான நகரங்கள், இதை செய்தது அவங்க இராணுவ தளபதி அசீம் முனீரும் கைப்பாவையா இருக்கக்கூடிய அந்த ISIயும் தான் தெரியும். அந்த அதிகாரிகள் மேல, பாகிஸ்தான் மக்கள் மேல இல்லாம அந்த அதிகாரிகள் கொல்லப்படணும், அந்த தலைமையகங்கள் தாக்கப்படணும். அதற்கு உண்டான கேப்பபிலிட்டி இந்தியாட்ட இருக்கா அப்படின்னா 2 வருடம் முன்னாடி நம்மளுடைய பிரம்மோஸ் மிசைல் மியாவாலான்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் பகுதி கிட்டத்தட்ட ஒரு 180 கிலோமீட்டர் உள்ள போய் தாக்குனதை நம்ம பார்த்தோம். அது ஆக்சிடென்டால நடந்தாலும் அதற்கான கேப்பபிலிட்டி நமக்கு இருக்கு. பாகிஸ்தானுடைய நகரங்கள் குறிப்பா கராச்சியை குறி வச்சு இந்தியா மூவ் பண்ணாங்க. இல்ல இந்தியாவுடைய போர்க்கப்பல்கள் கராச்சியை இப்ப பிளாக்கேட் பண்ணாங்க. இந்தியாவுடைய போர்க்கப்பல்கள் போய் பிளாக்கேட் பண்ணி அந்த மாதிரியான தாக்குதல் நடத்துனாங்கன்னா அதுவும் யுத்தமா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இந்த பிரச்சனையை நம்மளால சால்வ் பண்ண முடியும் அடுத்த ஒரு 6-7 வருடங்களுக்கு. இது தவிர பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, கைபர் பக்துன்கால இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, ஆப்கானிஸ்தான் ஃப்ரண்ட்டை ஓபன் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. நம்மளுடைய நண்பர்கள் ஆப்கானிஸ்தானோட ரியாக்ஷன் நான் குறிப்பா பார்த்தேன் சமூக வலைத்தளங்கள்ல. அவங்க இப்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, பாகிஸ்தானை அடிச்சு நொறுக்குங்க, விடாதீங்க, இந்த நாடு இருக்கவே கூடாது அப்படின்றதுதான் ஆப்கானிய மக்கள் இன்க்ளூடிங் தாலிபான்களுடைய குரலாவே அப்படிதான் இருக்கு. ஈரான் போன்ற நாடுகளும் இந்தியா பக்கம் ஆதரவளிக்கிறாங்க, ரஷ்யா ஆதரவு இருக்கு, எல்லா நாடுகளுமே ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இது எல்லாத்தோட தாண்டி நமக்கு லாங் டேர்ம் ஒரு ஆக்ஷன் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் மீண்டும் இந்த மாதிரியான செயலை செய்யறதுக்கு 2002 எனக்கு தெரிந்து, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பில் கிளின்டன் வந்த சமயத்தில் இந்த மாதிரியான தாக்குதலை பண்ணாங்க. இப்போ இதை நீங்கள் காஷ்மீரில் ஒரு ஒரு இடத்துலையும் இராணுவத்தை போட்டு உங்களால் தடுக்க முடியாது. அந்த கேள்விகளை தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் நியாயமாக கேளுங்க. எல்லையில் இராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதோடைய அவங்க ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நம்ம சேனல்ல இருந்து நான் நேரடியாக போய் அங்கே உங்களுக்காக வீடியோ ஷூட் பண்ணி இராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் இதுக்கு 100% தடுக்க முடியுமானா அந்த மலைப்பகுதிகளை தடுக்க முடியாது.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆணி வேற புடுங்காம இதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இந்த கிரிக்கெட் மேட்சுக்கு இவங்க சென்னை வரும்போது நான் வந்து கடுமையான கண்டனத்தை அதை தெரிவிச்சிருந்தேன். அந்த டைம் எனக்கு இது இருந்துச்சு, கிரிக்கெட் நீங்க விளையாண்டீங்க, அது இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட், இது லோக்கல் சார், அது வேற சார், இது கிரிக்கெட் விளையாண்டீங்கன்னா ரெண்டு நாட்டு உறவு நார்மலா இருக்குன்னு சொல்லி அவங்க வேர்ல்டு முழுக்க ப்ராபகேண்டா பண்றாங்க. பாகிஸ்தான் ஒரு அமைதியான நாடு, இரு நாடுகளும் எப்படி கிரிக்கெட் விளையாடு, இஸ்ரேல் போய் பாலஸ்தீனோடையோ அவங்க எதிரிகளோட கிரிக்கெட் விளையாடுறாங்க இல்ல ஃபுட்பால் விளையாடுறாங்க, நீங்க ஏன் கேள்விப்பட்டீங்களா? இந்த முட்டாள்தனத்தை நிறுத்தணும். அங்கிருந்து வரக்கூடிய திரைப்பட நடிகர்கள் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் கட் பண்ணுங்க. இன்னைக்கு இது எல்லாத்த விட 3 முக்கியமான ஆப்ஷன்ஸ் இந்தியாட்ட இருக்கு. பாகிஸ்தானை மீண்டும் FATF சொல்லக்கூடிய பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸோட பிளாக் லிஸ்ட்ல கொண்டு போகணும். அந்த நாட்டுக்கு உண்டான தண்ணீர் நம்ம கிட்ட இருந்து போயிட்டு இருக்கு, அந்த தண்ணீரை தடுக்கணும். கொடுத்த விலை சாதாரணம் கிடையாது. 27 மக்கள் எதுக்காக செத்தோன்னு தெரியாம செத்துருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, கேரளாவை சேர்ந்தவங்க, கர்நாடகா, ஆந்திரா, எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் வந்தாங்க, காயம்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. நாம நார்த்து சவுத்து, மதம், இனம், உயர் ஜாதி, தாழ் ஜாதி, இதே மாதிரி பாலிடிக்ஸ்ல போயிட்டு மக்கள் இந்த விழிப்புணர்வு இல்லாம போனாங்கன்னா அவங்க அங்க கேட்ட ஒரே கேள்வி, நீ இஸ்லாமியனா இல்லையா இருந்தா, இல்லைன்னா அவங்க கொன்னாங்க. இதுதான் இன்னைக்கு நிதர்சனமான நிலைமை. ஸோ இந்த ஆப்ஷன்ஸை கண்டிப்பா கையில் எடுக்கணும். இதுக்கு பிறகு நம்ம இன்னொரு வீடியோல டீட்டெயிலாக அதை பத்தி பேசுவோம். அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. இதுல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சில முக்கியமான ஃபெயிலியர்ஸ் என்ன, நம்ம என்ன பாடம் கத்துக்கணும் அப்படின்றதுக்கான அந்த வீடியோவை சீக்கிரம் போடும். டியூன்டா இருங்க. இறந்த ஆத்மாக்களுக்கு நம்மளுடைய சாந்திகள். இந்த மிருகங்கள், இந்த 4 மிருகங்கள் இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள வேட்டையாடப்படணும். அதற்கு நம்ம விடை வீரர்கள் அங்க இருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு கொதிப்பான மூமெண்ட் நாடு முழுக்க. நாட்டுக்கு இந்த நேரத்துல எந்த பிரிவினையும் இல்லாம எல்லாரும் ஒரே இதுல நின்று இனி இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு நாம நம்ம ஒருமித்த கருத்தை கொண்டு வர்றது அதுதான் கரெக்டா இருக்கும் ஒரு நாடா. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.